ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்குமான பாசிட்டிவ் நியூஸோடு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் பேர் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் பேர் பார்க்கலன்றவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். Paaru saved, 100% confirm, first save ஆகியிருக்காங்க. ஸோ பாரு ஃபேன்ஸ்லாம் ஹாப்பியாக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோஸ்லாம் கண்டிப்பாக சாரி சொல்கிறேன். ஏன்னா எனக்குமே கன்ஃபியூஷன் தான், எல்லா யூடியூபர்ஸுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருந்தாங்க. ஏன்னா டீமே வந்து கன்ஃபியூஷனாக தான் இருந்தாங்க. ஒரு 4 கார்டை கையில் வச்சுட்டு எதை எடுக்கலாம் எதை எடுக்கலாம்னு சொல்லி பண்ணிவிட்டு ரொம்ப யோசிச்சிருந்துருக்காங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் அப்டேட் வரவே இல்லை. ஸோ நானுமே ஆக்சுவலி இன்னும் தூங்குற டைம் கூட இல்லை. நான் அதுக்கு எங்கேயாச்சும் ஏதோ ஒரு அப்டேட் வந்து கன்ஃபார்மாக வருவான்னு வெயிட் பண்ணிருந்தேன். வந்தோடனே போட்டுடலாம் அப்படின்னு. ஸோ அந்த 2 வீடியோ பார்த்து அப்செட் ஆனவங்களுக்குலாம் ரொம்ப சாரி. எனக்குமே அந்த இடத்துல சரி தப்பு அப்படிங்கிறத மீறி கரெக்டான இன்ஃபர்மேஷன் எனக்குமே வரலை. ஸோ இருக்குமோ இருக்குமோன்ற பதட்டத்தில் தான் நானுமே போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போது கன்ஃபார்மாக வந்து பாரு எவிக்ட் ஆகலை. ஸோ 100% வந்து அவங்க சேவ் ஆகிட்டாங்க, ஃபஸ்ட்டு சேவ் ஆகிருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் ரோஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக, அது பரவாயில்ல. ரோஸ்ட் அது எப்போயும் வாங்குறது நான் பாருக்கு அது பழகி போயிருக்கும். பாருக்கு மட்டுமா இருக்க போகுது, எல்லாருக்கும் தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அப்போ யார்ப்பா அந்த பெரிய விக்கெட் அப்படின்னா திவ்யாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், ஏன்னா பெரிய விக்கெட் எடுத்து அந்த டிஆர்பிக்காக ஒன்று பண்ணி ஆகணும். சரி, அப்போ விக்ரமா இருக்கணும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் விக்ரமா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா டீம் விக்ரம வின்னர் ஆக்குறாங்களோ இல்லையோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க வந்து கியூட்டி பை அப்படிங்கிற சேனல்லாம் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க இன்னும் 2-3 பேர் கூட சொல்லியிருந்தாங்க. விக்ரம்க்கு வந்து ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குது, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்கலாம். அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுக்கிட்டு தானே அவர் வந்துட்டு அப்படியே இங்கே வந்து கரியரை பில்டப் பண்ணோம் கரியரை பில்டப் பண்ணோன்றாருன்னு தெரில, அவ்வளோ பில்டப் கொடுக்குறாரு. அதுக்கு மேலே வந்து நேற்று லைவ் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். இப்போ லைவ்ல கூட இந்த அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் அம்மா சத்தியம்னு சொல்லி என்ன அந்த அந்த வார்த்தைக்கான வேல்யூவே இல்லாத மாதிரி சும்மா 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 அதை சொல்கிறது இருக்குல்ல. ஏன்னா அது நேற்று வியானா கூட சண்டையில் ஆகட்டும், அப்புறம் நடுவில் நடுவில் ஆகட்டும், நான் சீரியஸாக சொல்கிறேன் பாரு, நான் சாரி கேட்டுருவேன் பாரு அப்படி இப்படின்னு சொன்னால் என்ன ஒரு ஆக்டிங் வியானா விஷயத்தில். ஓகே, வியானா விஷயத்தில் உங்கள் தப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இத்தனை வாரம் நீங்கள் தப்பே பண்ணலையா, இல்லை பண்ண தப்புக்கெல்லாம் நியாயமாக சாரி தான் கேட்டிங்களா? அப்படியே நீங்கள் பாரு பண்ண விஷயம் மேன் ஹேண்டிங்லாம் இன்னும் நியாயமாக அப்படியே சாரி கேட்டீங்க பாரு. அதை விட்டுட்டு அந்த அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் அப்படின்றதெல்லாம் அது எனக்கு தெரிஞ்ச மேனிப்புலேஷன் பண்ணுறவங்க தாங்க அதை சொல்லுவாங்க. அதாவது தான் சொல்கிறத எதிராளி எப்படியாச்சும் நம்ப வைக்கணும். அதுக்கு எக்ஸ்ட்ரீம் வெப்பனாக கையில் எடுக்கிறது அந்த ப்ராமிஸ். அதையும் விட அந்த மதர் ப்ராமிஸ் அப்படிங்கிறது அந்த வார்த்தைக்கான வேல்யூவை நல்லா தெரிஞ்சு அதை தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கான அர்த்தங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஷோக்கு அது தேவையில்லை. முதல்ல ப்ராமிஸ்ன்ற வார்த்தை இந்த ஷோக்கு தேவையில்லை. இதோட டைனமிக்ஸ் மாறிட்டே இருக்கணும் போது அதுலேயே நீங்கள் மதர் ப்ராமிஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் அது உச்சக்கட்டம், நீங்கள் ரொம்ப நல்லவர்னு காமிச்சிக்கிறதுக்கான விஷயங்கள் அப்படின்னும் போது அது இரிட்டேட் ஆகுது அப்படின்ற விட அந்த வார்த்தையை ரொம்ப நியாயப்படுத்தி நீங்கள் பேசுறது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ விக்ரம தூக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா பிரஜன் அவங்க கிட்டேருந்து இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. பிரஜனை விடவும் சாண்ட்ரா கிட்டேருந்து நிறைய எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போது யாருன்னா கனியும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களையும் சேனல் தூக்க மாட்டாங்க. கனி விஜயலட்சுமி அவங்க ஃப்ரீ ஸ்டார்ஸ்கில் அவங்க வீட்டிலேருந்து அவங்க தங்கச்சி அவங்கெல்லாம் வரணும். இல்லைனா அங்கே டீமுக்குள்ளேயே அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. இந்த டேரக்டர் சப்போர்ட்லாம் சொல்கிறாங்க. கமருதீனும் அப்படி தான், டேரக்டர் சப்போர்ட்லாம் ஏதோ இருக்குது. அவருக்கு இந்த ஷோ நடத்துகிற அவங்க கூடவே வந்து இவர் அந்த சீரியலோட அந்த டேரக்டர் அப்படின்னு சம் சொல்கிறாங்க, சம் பாண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஒன்று இருக்குது. அப்போ வினோத்னா வினோத்லாம் கையே வைக்க முடியாது, அவர் கேம் ஆடுறாரோ இல்லையோ அவருக்கான ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து மாட்டினது திவ்யா தான் அப்படின்னு சொல்லும்போது ஓகே இனி பார்வை விட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் யாரை வேணால் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாவம் ஏற்கனவே நேற்று வாயை வேற விட்டுட்டாங்க திவ்யா, என்னை வெளில அனுப்பிச்சிருங்க போயிடுறேன், வெளில அனுப்பிச்சிருங்க போயிடுறேன்னு. ஓகேம்மா நாங்களே அனுப்பிச்சிடுறதுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி டீம் அனுப்புனாலும் அனுப்பலாம். சரி, அப்போ ஒன்று அது, இன்னொன்று எதுனா இன்னொன்று அமிதா எஃப்ஜேவா அப்படிங்கிறது இருக்குது. கனியா எஃப்ஜேவான்னு பார்த்தா கனியை கூட டீம் வச்சிருவாங்க. ஆனால் எஃப்ஜேவை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இல்லை சுபிக்ஷாவாக இருக்கலாம்னா எல்லாருக்குமே அந்த லாஸ்ட்டில் லிஸ்ட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பெருசாக அதில் அந்த லாஸ்ட்டு 4 சாய்ஸ் வச்சுட்டு டீம் அதை எப்படி வேணால் மாற்றி மாற்றி ஆடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரிய விக்கெட்டுக்கான ஆன்சர் பாரு இல்லைங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னொன்று நீங்கள் அந்த டேஷ் டேஷ் போட்டு ஏதாச்சும் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாரு ஃபேன்ஸ் கவலைப்படாதீங்க, பாரு சேவ் ஆகிட்டாங்க, ஃபஸ்ட்டு சேவ் ஆகிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. எனக்குமே வந்து உங்களுக்கு இந்த அப்டேட் சொன்னதில் ரொம்ப ஹாப்பி. ஸோ முதல் 2 வீடியோஸ் போட்டதுக்கு ரொம்ப சாரி, ஏன்னா எனக்குமே கன்ஃபியூஷனாக இருந்தது. ஸோ எவிக்ஷன் அப்டேட்டுங்கிறது வாரம் வாரம் ரொம்ப ட்ரஸ்ட்டாக நான் சொல்லணுங்கிறதுல போன சீசன்லேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணிருக்கேன். ஸோ ஏனோ தானோ நியூஸ் சொல்லக்கூடாது, ரொம்ப கன்ஃபார்ம் ஆனால் மட்டும் தான் சொல்லணும்னு வெயிட் பண்ணி சொல்லுவேன். பட் ஆனால் இந்த வாட்டி பாரு எவிக்ட் அப்படின்னும் போது அது எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான டிஸ்டர்ப் ஆகும். அதே சமயத்தில் நம்ம அப்படி சப்போர்ட்டர்ஸாக நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு சப்போர்ட் வந்து அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு கொடுக்கும்போது அவங்க டெசிஷனை மாற்றுறதுக்கு கூட, அதாவது சேனல் டெசிஷன் மேக்கர்ஸ் அவங்க வந்து மாற்றுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னும் போது அதோட ஒரு விஷயமாகவும் வந்து நான் பாருக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறதோட இதுவாகவும் இதை போட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஹாப்பியாக இருங்க. Thank you guys. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஹாப்பியாக சொல்கிறேன், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஹைப் பட்டனை முடிஞ்சால் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you guys.